தசரத மன்னரின் காலத்திற்கு சுமார் இருபத்தி இரண்டு தலைமுறைகளுக்கு முன் ஒரு முனிவர் இருந்தார். அவர் இந்த யோக பிராணாகுதியை கண்டுபிடித்தார். இந்த பிராணாகுதியின் மூலம் ஒருவர் சமாதி நிலைக்குள் ஆழமாக செல்ல முடியும். நாம் யோகாவை பற்றி எங்கும் கேட்கிறோம். துரதிருஷ்டவசமாக மக்கள் yoga என்றால் தசை வலுப்படுத்தும் பயிற்சி, ஜிம்னாஸ்டிக்ஸ், உடற்பயிற்சி அல்லது உடலை வளைப்பது என்று நினைக்கிறார்கள். மேலும் சிலர் yoga என்றால் பிராணாயாமம், மூச்சு பயிற்சி என்பார்கள். ஆனால் அஷ்டாங்க யோகத்தின் யமம் மற்றும் நியமம் போன்ற பிற அங்கங்கள் குறித்து பேசுபவர்கள் மிக அரிது. தினசரி வாழ்வில் செய்யக்கூடாதது எது, செய்யக்கூடியது எது என்பதிலிருந்து தொடங்கலாம். இவை மிகவும் அடிப்படையானவை. யமம் மற்றும் நியமம் இல்லையெனில் யோகாவிற்கு அடித்தளம் என்பது இல்லை. உதாரணமாக யமம். முதலில் பதஞ்சலி முனிவர் ஏன் யமம் என்ற இந்த பெயர் அளித்தார்? அதற்கு கொல்பவர் என்று பொருள். யமன் என்பவர் இறப்பின் கடவுள். நமக்கு நாமே இறப்பின் கடவுளாக மாறுவதிலிருந்து அவர் ஏன் தொடங்குகிறார்? அவர் பரிந்துரைப்பது என்னவெனில், நம்மிடம் உள்ள அனைத்து எதிர்மறை குணங்களையும் அகற்ற வேண்டும் என்பதே ஆகும். அதனால்தான் நமக்குள் உள்ள எதிர்மறைகளை அழிப்பதும் கரைப்பதும் முதல் படியாகும். அவற்றை அழித்த பின் அல்லது அழிக்க விரும்பிய பின் நீங்கள் உங்கள் வாழ்வில் புகுத்த விரும்பும் உங்கள் வாழ்வில் உள்ள அடிப்படைகள், கோட்பாடுகள் யாவை? எனவே நமது உடல் நலத்தை பாதுகாக்க ஆசனங்களை அவர் பரிந்துரைக்கிறார். பிராணமய கோஷத்தை வலுவூட்டுவதற்காக பிராணாயாமத்தை அவர் பரிந்துரைக்கிறார். பின்னர் யோகாவின் உண்மையான ஆனந்தம் பிரத்யாகாரத்திலிருந்து தொடங்குகிறது. அதிலும் முதல் நான்கு படிகள் வெளிமுகமானவை. யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம் போன்றவை. இவை அனைத்தும் வெளிப்புறத்தோடு தொடர்புடையவை. யோகாவை தொடர்ச்சியாக பயிற்சி செய்வதின் உண்மையான உள்முக ஆனந்தம் பிரத்யாகாரத்தில் தொடங்குகிறது. நம் ஆற்றல் எப்போதும் கிட்டத்தட்ட எல்லா நேரமும் வெளிப்புறமாகவே செல்கிறது. நம் அனைத்து ஆற்றல்களும் உள்முகமாக ஈர்க்கப்பட வேண்டும் என்று yoga கோருகிறது. நாம் நம்முடைய வெளிப்புற உலகத்தை நம் வாழ்வின் மையமாக கொள்கிறோம். நம்முடைய உயர் சுயத்தை நமது இருப்பின் மையமாக மாற்ற வேண்டும். எனவே அது உலகத்தை ஒரு கண்ணால் பார்ப்பது போன்றது. அதே நேரத்தில் நமது மற்றொரு உள்முக கண்ணை நம் இதயத்தில் கொண்டிருக்க வேண்டும். அதன் பின் தாரணை, உள்முக கவனம் வருகிறது. தாரணை என்பது தொடர் பிரவாகமாகும். இது ஒரு தொடர்ச்சியான பிரவாகம். எதை நோக்கி? அது இதயத்தை நோக்கிய பிரவாகமாகும். உங்களுக்கு நினைவிருக்கலாம், நாம் வெளிமுகமாக பார்க்கிறோம் என கூறினோம்.
ஆனால் இப்போது நமது கவனம் உள்முகமானது. மேலும் அந்த தாரா தொடர்ச்சியான உள்முக பிரவாகமே தாரணையாகும். மேலும் அதற்காகவே நாம் தியானம் செய்கிறோம். தியானம் என்றால் மனதை கடந்த நிலை. துரதிருஷ்டவசமாக இதற்கான ஆங்கில விளக்கம் தியானம் என்பது ஒரு எண்ணத்தில் மனதை ஒருமுகப்படுத்துவது என்பதாகும். நீங்கள் உங்கள் எண்ணத்தில் மூழ்கியிருப்பது தியானம் என்று மேற்கத்திய அகராதிகள் கூறுகிறது. ஆனால் சமஸ்கிருதம் கூறுகிறது, தியானம் என்றால் உங்கள் மனதை கடந்து செல்வது, உங்கள் எண்ணத்தை கடந்து செல்வது. தசரத மன்னரின் காலத்திற்கு சுமார் எழுபத்தி இரண்டு தலைமுறைகளுக்கு முன் ஒரு ரிஷி இருந்தார். அவர் இந்த பிராணாகுதியை கண்டுபிடித்தார். இந்த பிராணாகுதியின் மூலம் ஒருவர் சமாதி நிலைக்குள் ஆழமாகச் செல்ல முடியும். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு பிலடெல்பியாவில் உள்ள ட்ரக்சல் பல்கலைக்கழகத்தால் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு Heartfulness தியான பயிற்சி வழங்க ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. எனவே நாம் நமது முறையை மட்டும் ஏன் வழங்க வேண்டும்? அவர்கள் அனைத்து விதமான தியானத்தையும் முயற்சி செய்யட்டும் என்று நான் எண்ணினேன். எனவே நாங்கள் உங்களுக்கான தியானத்தை தேர்ந்தெடுங்கள், நீங்கள் அதை ஒரு வாரம் பயிற்சி செய்யுங்கள், உங்கள் அனுபவத்தை குறித்துக் கொள்ளுங்கள் என்று மாணவர்களை கேட்டுக்கொண்டோம். அதற்கு பின் ஒவ்வொரு தியானத்திற்கு பின் அதனை அவர்கள் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வர். மற்றவர்கள் ஒய் தியானத்தை பற்றி பகிர்ந்து கொள்வர். வேறு சிலர் ஜி என்ற தியானத்தை பற்றி பகிர்ந்து கொள்வர். பல்வேறு வகையான தியானங்களை முயற்சி செய்து அவர்களின் சொந்த முடிவிற்கு அவர்கள் வருவர். அவர்கள் முடிவிற்கு வரும் ஒரு வாரத்திற்கு முன்பு நாங்கள் Heartfulness வழி தியானத்தை வழங்கினோம். ஆனால் முதலில் பிராணாகுதி இல்லாமல் இதயத்தின் மீது தியானம் செய்வது. பிறகு கடைசி வாரத்தில் நாங்கள் அதே தியானத்தை யோக பிராணாகுதியுடன் வழங்கினோம். ஏதேனும் வித்தியாசம் தெரிகிறதா என பார்க்கச் சொன்னோம். விதிவிலக்கு இல்லாமல் ஒவ்வொருவரும் ஒருவர் பின் ஒருவராக யோக பிராணாகுதியுடன் கூடிய Heartfulness வழி தியானமே உணர்வுறு நிலையை மாற்றுகிறது என்று கூறினர். அந்நிலையில் நீங்கள் சௌகரியமாக உணர்கிறீர்கள். எனவே சமாதி நிலை என்பது ஒரு ஆன்மீக ஆர்வலரின் வாழ்வில் அல்லது ஒரு அபியாசியின் வாழ்வில் ஒரு குழந்தை விளையாட்டு போன்றது.